3.18இல் செகண்ட் சம்மு ஏபிசிங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. A plus into B plus சின்னும் equal to A plus B into plus C என்பதை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறத எடுத்துக்கலாம். என்ன ப்ரூவ் பண்ணணும்னா A plus B plus C equal to A plus B plus C. இப்போது லெஃப்ட் சைடு இருக்கிறத எடுத்து நம்ம சால்வ் பண்ணணும். பி ப்ளஸ் சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏ ப்ளஸ்ஸோட ப்ளஸ் பண்ணிக்கலாம். பியோட வேல்யூனா 2 3 4 1 9 2 -7 1 -1 ப்ளஸ் சியோட value C matrix 8 3 4 1 -2 3 2 4 -1. A11-உம் B11 add பண்ணிக்கணும். அப்போ 2 + 8 3 + 3 4 + 4 1 + 1 9 -2 2 + 3 -7 + 2 1 + 4 -1 -1. 2 + 8 add பண்ணால் 10, 3 + 3 ஆட் பண்ணால் 6, 4 + 4 ஆட் பண்ணால் 8, 1 + 1 ஆட் பண்ணால் 2, 9 - 2 7, 2 + 3 ஆட் பண்ணால் 5, -7 2 -5, 1 + 4 5, -1 -1 -2. இது பி ப்ளஸ் சியோட வேல்யூ. இப்போது இதோட A plus B plus C left side இதான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது ஏவோட வேல்யூஸு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். 4 3 1 2 3 -8 1 0 -4 plus B plus சியோட வேல்யூ எழுதிக்கலாம். 10 6 8 2 7 5 -5 5 -2. அதே மாதிரி இதுவே ஆட் பண்ணிக்கலாம். 4 + 10 3 + 6 1 + 8 2 + 2 3 + 7 -8 + 5 1 -5 0 + 5 -4 -2.
4 plus 10 add பண்ணால் 14, 3 plus 6 add பண்ணால் 9, 1 plus 8 add பண்ணால் 9, 2 plus 2 add பண்ணால் 4, 3 plus 7 add பண்ணால் 10, மைனஸ் 8 ப்ளஸ் 5னா 3, மைனஸ் 3 பெருனோட குறி மைனஸ், 1 மைனஸ் 5னா மைனஸ் 4, 0 ப்ளஸ் 5னா 5, மைனஸ் 4 மைனஸ் 2னா மைனஸ் 6. இது ஈக்குவேஷன் ஒன்றுனா லெஃப்ட் சைடு வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம் A plus B plus C. இதை ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம். அடுத்தது ரைட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா A plus B plus C இதான் ப்ரூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி எடுத்துக்கலாம். ஏ ப்ளஸ் பி மேட்ரிக்ஸு, ஏவோட மேட்ரிக்ஸு ப்ளஸ் பியோட மேட்ரிக்ஸு. ஏ ப்ளஸ் பியோட வேல்யூஸ் எழுதியாச்சு. மேட்ரிக்ஸ் இப்போ ஆட் பண்ணி எழுதிக்கலாம். 4 plus 2, 3 plus 3, 1 plus 4, 2 plus 1, 3 plus 9, minus 8 plus 2, 1 minus 7, 0 plus 1, minus 4 minus 1. இப்போ இதை ஆட் பண்ணால் 4 plus 2 6, 3 plus 3 6, 4 plus 1 5, 2 plus 1 3, 3 plus 9 12, minus 8 plus 2 minus 6, 1 minus 7 minus 6, 0 plus 1 1, minus 4 minus 1னா minus 5. இது வந்து ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ. இப்போ ரைட் சைடில் நம்ம மூணு டேர்ம் வந்து ஆட் பண்ணோம். இப்போ A plus B plus C. இப்போ இது வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. டைரெக்டாக அதை எழுதிக்கலாம். 6 6 5 3 12 minus 6 minus 6 1 minus 5 plus சியோட வேல்யூ 8 3 4 3 4 1 minus 2 3 2 4 minus 1. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 6 plus 8, 6 plus 3, 5 plus 4, 3 plus 1, 12 minus 2 minus 6 plus 3, minus 6 plus 2, 1 plus 4 minus 5 minus 1. 6 plus 8 add பண்ணால் 14, 6 3 ஆட் பண்ணால் 9, 5 4 ஆட் பண்ணால் 9, 3 1 ஆட் பண்ணால் 4, 12 மைனஸ் 2னா 10, மைனஸ் 6 ப்ளஸ் 3னா மைனஸ் 3, மைனஸ் 6 ப்ளஸ் 2னா மைனஸ் 4, 1 plus 4 5, minus 5 minus 1னா minus 6. இதுதான் A plus B into plus C. இது ஈக்குவேஷன் 2. இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து நம்மளுக்கு ஈக்குவலாக கிடச்சிருக்கான்னு பார்க்கணும்.
சமன்பாடு 1, 14, 9, 9, 4, 10, -3, -4, 5, -6. 14, 9, 9, 4, 10, -3, -4, 5, -6. இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து நம்மளுக்கு ஈக்குவலாக கிடச்சிருக்கு. இப்போ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஈக்குவல் இப்படி ப்ரூவ் பண்ணியாச்சு. அவ்வளோதான்.